ஹர ஹர. ஹர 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 குருதேவாய குருபராய குரு ஈஸ்வராய குருஜடாதராய குரு ஸ்ரீ காஷி விஸ்வேஸ்வர சாம்ப சதாசிவாய நமோ நமஹ. சிவாய தராய பரருத்ராய யோகருத்ராய அதிருத்ராய ஹராய தராய ஹராம் சிவாம் சிவ வசிவாம் சிவாம் ஆம் ஆம் தாய சிவாய ஹராதி ஹர ஈஸ்வர ஹர ஈஸ்வர ஹர ஈஸ்வராய ஈஷாய ஈஷதராய ஈஸ்வராய ஈஷ ஈஷ ஈஷந்தர ஹர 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 ஹராய தராய சிவாய சிவஹராய ஆம் தாம் ரததம் தம் யதம் தம் தம் ததம் தம் தம் ரதன தததம் தம் யதந்தர ததம் த அததம் தர யததாம் சாம்ப யோகாதி யோக ஈஸ்வர ஹர பராதி பரவரமேஸ்வர ஹர ஹராதி ஹர ஈஸ்வர ஹர ஈஸ்வர ஹர ஈஷ ஈஷ ஈஷந்தர ஹர சாம்ப சிவா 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 சிவாம் சாம்ப சிவாம் சாம்ப சிவாம் ஹர ஹராதி ஹராம் சாம்ப சிவாம் சிவாம் சிவாய ஹர ஹர ஆனந்த சிவாய சிவதராய ருத்ராதி ஹராம் சிவோம் ஹர ஹர சிவோம் ஹர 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 சிவோம் ஹர ஹர ஓம் நம சிவாய ஹர ஹர.
இங்கு தஞ்சையில் நடக்கக்கூடிய இந்த புக் எக்ஸிபிஷனில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். முத்தையா அவர்கள் கடைசியாக சொல்லும் போது சொன்னாங்க, திருவருள் கூட்டுவித்தல் அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்திப்புகளும் தற்செயலாக நடந்ததாக சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காரண காரியத்தோடு தான் ஒவ்வொரு சந்திப்புகளும் ஒவ்வொரு சூழ்நிலையும் உருவாகுது. ஆக அந்த வகையில் இன்றைக்கு இந்த சந்திப்பும் சித்தர்களுடைய ஈசனுடைய திருவருள் கூட்டுவித்தலால் நிகழ்ந்தது. சித்தர்கள் அருளும் சிவானந்தம், இந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிறத சுவைப்பதனால் என்னென்ன விதமான அனுபவங்கள் நமக்கு ஏற்படுது அப்படிங்கிறத திருமூ திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்து சிவவாக்கியர்லேருந்து எவ்வளவோ சித்தர்கள் வெவ்வேறு வகையாக வெவ்வேறு பாடல்களாக வழிமுறைகளாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது என்ன, இந்த மந்திரங்கள் சொல்றதுனால என்ன நடக்குது உண்மையாலுமே நமக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மந்திரங்கள்ங்கிறது ஒரு சாவி மாதிரி. அந்த சாவியை நம்ம சரியா பயன்படுத்தும் பொழுது அதன் மூலியமாக நமக்கு நிறையா நிறையா கிளாரிட்டி கிடைக்குது. நிறையா அதிர்வுகளும் தீவிரமான மன அமைதியும் தீவிரமான ஒரு ஆன்ம தேடலும் நமக்கு ஏற்படக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மந்திரங்களுக்கு இருக்கு. இதுல நமசிவாய அப்படிங்கிறது எந்த வகையில் இருக்கக்கூடிய மனிதர்களும் எந்த வகையில் இருக்கக்கூடிய தேடல் உள்ளவர்களும் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை எப்பவுமே சொல்லலாம். ஒரு கோவிலுக்கு போறோம், வழிபாடுகள் பண்றோம். அந்த வழிபாடுகள்ல நமக்கு என்ன புரியுதோ என்ன புரியலையோ இதை கடந்து பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது அந்த இறைவனுக்கும் அந்த இறை சூழலுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ்க்கும் ஒரு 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 தொடர்பு. இத கோவில் வழிபாடுகள்ல இருந்து நம்மளுடைய யோக நெறி வரைக்கும் இதை வெவ்வேறு விதங்கள்ல இந்த பஞ்சாட்சர மந்திரம்ங்கிறதே ஒரு ஒரு வித்தை, ஒரு வித்யை. It's a it's a great technique. இதை வந்து ஒவ்வொரு பார்வை, இதுக்குன்னு எக்கச்சக்கமான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட அனுபவங்களால் இந்த ஐந்தெழுத்தை உணர்ந்து சொன்ன எவ்வளவோ விதமான வெளிப்பாடுகள் இருக்கும். இந்த மந்திரமானது ஒரு முத்தையா அவங்க சொன்ன மாதிரி அந்த ஏடிஎம் கார்டு பத்தி சொல்லும்போது நான் கூட நினைச்சேன், அவங்க வந்து பணம் எடுக்கிறத பத்தி எதுக்கோ சொன்னாங்க. உண்மையில நம்ம எப்பவோ சேர்த்தி வச்ச நன்மையால் நமக்கே தெரியாம திடீர்னு நடக்கக்கூடிய நன்மைகளும் சந்தோஷமான நிகழ்வுகளும் ஒரு நமக்கு ஏற்படக்கூடிய நிறைய நல்ல காரியங்கள் நம்ம எப்பவோ சேர்த்து வச்ச நல்ல செயல்களுடைய தொகுப்பிலிருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு ஒரு போனஸ். அதே மாதிரிதான் நமக்கு வரக்கூடிய துன்பங்களும் நமக்கு இப்ப தெரியாது, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்போ நாற்பது வருடங்களுக்கு முன்போ ஒரு பிறவிக்கு முன்போ நாம் வாழ்ந்த அந்த வாழ்க்கையுடைய நம்மளுடைய செயல்களுடைய அந்த கர்ம வினைகள் நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. It's like deposit பண்ணிடுறோம். அந்த டெபாசிட் ஆனது ஒவ்வொரு லைஃப் டைம்லையும் நம்ம வாழக்கூடிய விஷயங்களோட தொடர்பு படுத்தி கொண்டே வருது. அப்போ ஒரு இது இதை வந்து நிறையா இதுக்குன்னு விவரங்கள் இருந்தாலும் ஒரு சின்ன ஏரியாவில் சொல்லணும்னா, ஒரு காமன் மேனுக்கு அது எப்படி கண்ணுக்கு தெரியாத காலகட்டத்தில் நான் செய்த என்னுடைய செயலுக்கு இந்த லைஃப் டைமில் சம்மந்தமே இல்லாமல் நான் ஏன் கஷ்டப்படணும், நான் ஏன் துன்பப்படணும், என்னோட துன்பங்களுக்கு விடிவே கிடையாதா அப்படின்னு கேட்கறதுலையும் ஒரு நியாயம் இருக்கு. நம்ம நல்லா வாழ்கிறோம். சரி, சில பேர் வந்து நிம்மதி இல்லைன்னு யாராவது பார்க்கும் பொழுது நான் என்ன சொல்லுவோம், நம்ம ஃபுட்டை சரி பண்ணுங்க, ரஜோகுணம் உள்ள உணவுகளோ ரொம்ப காரமான உணவோ ரொம்ப சோம்பேறித்தனம் வரக்கூடிய உணவோ சாப்பிடாம ரொம்ப சாத்வீகமான வெஜிடபிள்ஸு நிறைய அதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். சில பேர் வந்து அதிகாலையில் எழுந்திக்கக்கூடிய பழக்கத்தை பற்றி சொல்கிறோம், யோகா பண்ணுங்கன்னு சொல்கிறோம், பிராணாயாமா பண்ணுங்கன்னு சொல்கிறோம், ஜபம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் சரியாக செய்கிறவர்களுக்கு கூட சில சமயத்தில் வாழ்க்கையில் எதிர்பாராத துன்பங்களும் சிக்கல்களும் வருது. ரொம்ப டிசிப்ளின்டாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, அகிம்சையோடு இருப்பாங்க, யாரையும் புண்படுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கிறவர்களுக்கு கூட சில சமயத்துல தெரியாத சிக்கல்கள், தெரியாத துன்பங்கள், ஒரு நிறைவில்லாத வாழ்க்கை ஏற்படுது. அப்படிங்கும் போது நமக்கு கண்ணுக்கு தெரியாத இந்த கர்ம வினைகளுடைய பாதிப்பும் என்னுடைய முன் பிறவியோடைய முற்பிறவியோட வினைகளுடைய தொடர்ச்சியும் அப்படிங்கிறது எனக்கு புரிந்தாலும், இதை இதிலிருந்து கடப்பதற்கு ஏதாவது வழியே இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது, இதுக்கு நான் ஒரு குருவை தேடணுமா, ஒரு ஆன்மீகத்தை தேடணுமா, ஒரு குரு வழிபாட்டில் நான் பன்னெண்டு வருடங்கள் இருந்துதான் நான் இதை தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா, குரு வழிபாட்டிலிருந்து குரு மூலியமாக தெரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி நமச்சிவாயங்கிற மந்திரத்தை அவரவர்கள் அவங்கவங்க இடத்திலிருந்து எங்க இருந்தாலும் அங்கங்க நீங்க அதை உண்மையா விசுவாசமா ஒரு உள்ளார்ந்த ஒரு டெடிகேஷனோட டெய்லி உங்களால ஒரு ஐம்பத்தி நான்கு முறையோ ஒரு நூத்தி எட்டு முறையோ உங்களால சொல்ல முடியும் அப்படின்னா, அதுவே உங்களுக்கு தெரியாத உங்களுக்குள் இருக்கக்கூடிய பேரியர்ஸ், உங்களுக்குள் இருக்கக்கூடிய தடைகள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தடைகள், இது எல்லாம் சரி செய்து அதை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ஐந்தெழுத்து மந்திரங்களுக்கு உங்களுக்கு இருக்கு. ஸோ சித்தர்கள் நாதத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த நாதத்தை வாசின்னு சொல்லியிருக்காங்க. வாசியில நாதம் இருக்கு, நாதத்துல வாசி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு சாண்டிங் பண்றோம்னா, மந்திரம் சொல்றோம்னா மூச்சு இல்லாம அந்த மந்திரத்தை சொல்ல முடியாது. ஸோ எந்த இடத்துல மந்திரம் சொல்றனாலும் அந்த இடத்துல இயல்பாவே பிராணாயாமா இருக்கு, இயல்பாவே மூச்சு பயிற்சிங்கிறது இருக்கு. அந்த மந்திரத்தை உள்முகப்படுத்தி சப்தம் இல்லாம உள்ள வச்சு சொல்லும்போது அது வாசி ஆகுது. இந்த வாசி யோகம் அப்படிங்கிறது நம்ம நார்த்லாம் கிரியா கிரியா பிராக்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த வாசியை நிறைய விதமான வெவ்வேறு விதமான ஒரு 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 டெக்னிக்ஸா ஒவ்வொரு வழிமுறைகள்ல சித்தர்கள் காட்டிய இந்த இதுல இந்த வாசியோடு இருக்கக்கூடிய ஒரு கீயா இந்த நமச்சிவாயத்தை கொடுத்துருக்காங்க. இந்த நமசிவாய காம்பினேஷனும் வாசியும் சரியாக சேரும் பொழுது ஒரு ஆன்மீகத்தையும் ஒரு நம்ம சொல்லக்கூடிய அந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறதையும் அந்த சச்சித் ஆனந்தம் அப்படிங்கிறதையும் சிவானந்தம் அப்படிங்கிறதையும் எப்படி அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ரகசியங்கள் அந்த வாசியில இருக்கு. இந்த வாசியில நம்ம நினைக்கிறோம், நமக்கு கணக்கு தெரிஞ்சு பதினெட்டு சித்தர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு பூமி நம்மளுடைய சவுத் இந்தியா, எஸ்பெஷலி நம்ம இருக்கக்கூடிய சிவாலங்க சிவாலயங்கள் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாடு. ஆயிரம் ஆயிரம் சித்தர்கள். ஸோ சித்தர்களை நீங்க கணக்கே போட முடியாது. அத்தனை சித்தர்களும் அவர்களுடைய தவ வலிமையை ஏதோ ஒரு வகையில இந்த பிரபஞ்சத்தோடும் இந்த பஞ்சபூதங்களோடவும் இந்த காற்றோடும் கலந்திருக்கிறதுனாலதான் நமக்கே தெரியாது இந்த உலகத்துல இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடு நடுவிலையும் இவ்வளோ அதர்மங்களுக்கு நடுவிலையும் இவ்வளோ கொடுமைகளுக்கு நம்மளாலையும் நம்மளால கீப் கோயிங், சரி அடுத்தது அடுத்தது அப்படிங்கிற ஒரு ஏ அடுத்த விஷயங்களை சந்திக்கக்கூடிய வலிமை வரத்துக்கே சித்தர்களுடைய அனுகிரகம் வேணும். இப்படி எவ்வளவோ சித்தர்கள் எவ்வளவோ சூத்திரங்களை சொல்லியிருக்காங்க. அதுல சிலது வந்து புத்தகங்களா கிடைச்சிருக்கு, சிலதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், சிலதெல்லாம் அப்படி அப்படியே வழிமுறைகளோட அவங்களுடைய ஜீவ சமாதிகள்ல மூலமாவே எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ சித்தர்கள்லாம் முதல்ல பதினெட்டு சித்தர்கள் அப்படிங்கிறது கடந்து எவ்வளவோ ஆயிரம் ஆயிரம் சித்தர்கள் இருக்காங்க. இதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னன்னா, சித்தர்களை தேடுறவங்களாம் நிறைய மலைகளுக்கு போறாங்க, சதுரகிரிக்கு நிறைய பேர் இப்ப போறாங்க, நிறையா பயணங்கள் லைக் நிறைய யாத்திரைகள் செய்யக்கூடிய இன்வால்மெண்ட் எல்லாருக்கும் வந்திருக்கு.
பட் சித்தர்கள் இருக்கக்கூடிய காடுகளையும் மலையும் தரிசனம் செய்யும் பொழுது எப்பவுமே ஒரு அவங்க எந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட மூலத்துக்கு நீங்க போகணுமோ அதுக்கு மட்டும் போயிட்டு அதை தரிசனம் பண்ணிட்டு நம்ம எப்பவுமே திரும்பி வரக்கூடிய பழக்கம் இருக்கணும். காட்டுக்குள்ள போய் சித்தர்களும், அதாவது அவங்க இருக்கக்கூடிய இடங்களை தேடுறோம்னு சொல்லிட்டு அந்த ஃபாரஸ்ட் அப்படிங்கிற அந்த இடத்துல நம்மளுடைய ஆராய்ச்சி மனதை வந்து காட்டுறது அப்படிங்கிறது ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இல்லாமல் சித்தர்கள் இருக்கக்கூடிய கஷேத்திரங்களில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம வந்து நம்ம தீர்த்தத்துல நம்ம குளிக்கிறதுனால நிறைய திருவருளும் நிறைய அனுகிரகமும் நமக்கு ஏற்படும். அதே மாதிரி அவர்கள் சித்தர்கள்னா சித்து வேலை செய்யறவங்களா, சித்தர்கள்னா விபூதி வர வைக்கிறவங்களா, குங்குமம் வர வைக்கிறவங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு சராசரி பார்வை இந்த சித்தர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நம்ம சில பேருக்கு இருக்கு. சித்தர்கள் அப்படிங்கிறவங்க தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிறதையும் அதற்குட்பட்டு எவ்வளவோ விஷயங்கள்ல அவங்களே இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகி எவ்வளவோ விதமான மூலிகை பயிற்சிகளையும் எவ்வளவோ விதமான மூலிகைக்கான வித்தைகளையும் வித்தியைகளையும் நமக்கு கொடுத்துட்டு போனவங்க. அவங்களுடைய தேடலும் அவர்களுடைய உலகமும் வேறு. நம்ம சொல்லக்கூடிய இந்த விபூதி வர வைக்கிறதோ இல்லை குங்குமம் வர வைக்கிறதோ இல்லை மேஜிக் காட்டுறதோ சித்தர்களுடைய வாழ்க்கை அல்ல. அவங்கள பற்றி நம்ம அறியணும்னா அதுக்கும் நிறைய பஞ்சாட்சரம் சொல்லணும். நிறைய நமச்சிவாய சொல்ல சொல்ல சித்தர்கள் மீது ஆர்வம் இருக்கிறவர்கள் அதற்கான விடை தேடும் பொழுது, அதற்கான குருவை தேடும் பொழுது, எப்படி நம்ம ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது, எப்படி நமக்கான குருவை நமக்கு கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுதும் உங்களுக்கு உதவக்கூடியது அந்த பஞ்சாட்சரம். அந்த பஞ்சாட்சரத்தை உள்முகமா வச்சு நிறைய நிறைய நீங்க டெய்லி ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தி ஏழு முறையோ ஐம்பத்தி நான்கு முறையோ கன்சிஸ்டண்டா, அதாவது தொடர்ந்து, இன்னைக்கு சொல்லிட்டு திருப்பி ஆறு மாசம் கழிச்சு சொல்லாம தொடர்ந்து ஒரே நேரத்துல சொல்லிட்டே வரும் பொழுது உங்களுக்கு நீங்க தான் வந்து உங்களுக்குள்ள ஏற்படுற அனுபவங்களை நீங்களே பார்க்கலாம் இல்லையா? ஸோ யாரோ ஒருத்தர் சொல்லி நம்ம செய்யணுங்கிறதுல ஏதோ ஒரு விஷயத்த உணர்வுபூர்வமா செய்யறீங்கன்னா அதை கண்டினியூவா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கண்டினியூ பண்ணுங்க. அப்படி கண்டினியூ பண்ணும் பொழுதுதான் உங்களுக்குள்ள அது என்ன வகையான கிளென்சிங், என்ன வகையான மாற்றத்தை அது உண்டு பண்ணுது அப்படிங்கிறது தெரியும். இந்த நமச்சிவாயத்தை இன்னொரு முறையில இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராய், இப்படி நம்மளுடைய லைஃப் ஒரு ஒரு பரிமாணம், ஒரு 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 ஸ்டேஜ்ல அந்த stage by stage stage by stage நம்ம போயிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு இப்போ நூறு வருஷத்தை பத்தி சொன்னாங்க, கேட்க நல்லா இருந்தது. இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு நம்ம எல்லாம் இங்க இல்லை. பட் மைட் மைட் பி இன்னொரு புத்தக திருவிழா இருக்கும். அடுத்த பரிமாணம், அடுத்த நிகழ்வுகள், அடுத்த சுழற்சியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில இந்த நமச்சிவாய மந்திரங்கள் எல்லாம் நம்ம சரியா சொல்லும் பொழுது, என்னுடைய இந்த பிறவியில நான் எந்த அளவுக்கு அதை சொல்றேனோ அந்த அளவுக்கு எந்த நிலையில பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் சொல்லக்கூடியது என்ன, யோகமோ ஞானமோ ஆன்மீகமோ எதுவாக இருந்தாலும் அதை நீங்க இந்த லைஃப் டைம்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இன்னொரு பிறவி உங்களுக்கு ஏற்படும் பொழுது எங்க நீங்க விட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்க விட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க கண்டினியூ பண்றதுக்கான ஒரு அனுகிரகம் இந்த யோகத்திற்கு, யோக நிலைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இப்பையில இருந்து நம்ம தபஸ் பண்ண பண்ண நம்மளை நம்ம மெருகேத்திக்க மெருகேத்திக்க, என்ன மெருகேத்திக்கிறது, எப்பவுமே போய் இருபத்தி நாலு மணி நேரமும் போய் கதவை சாத்திட்டு பஞ்சாட்சரம் சொல்றதுங்கிறது இல்லை. அந்த பஞ்சாட்சரம் ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷத்தையும் சித்தர்களை வழிபாடு பண்ணக்கூடிய சந்தோஷத்தையும் அன்பா, அக்கறையா, சந்தோஷமா, உண்மையா உலகத்துக்கு காட்டுறது. ஓகே, அன்பு அப்படிங்கிறத சரியான முறையில நம்ம வெளிப்படுத்தினா அந்த அன்பே தவமா மாறும். யார்ட்டையுமே எத்தனையோ பேரை ஒரு நாள் பாக்குறோம், எத்தனையோ பேர்கிட்ட பேசுறோம், எவ்வளவு தூரம் உண்மையா இருக்கும், எவ்வளவு தூரம் உண்மையா பேசுறோம், ஒருத்தங்கிட்ட சிரிக்கும் போது எவ்வளவு தூரம் உண்மையா சிரிக்கிறோம், எல்லாமே நமக்குள்ளேயே வந்து எதையுமே இயல்பா செய்ய முடியாத அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களை போட்டு அழுத்தி வச்சிருக்கோம். ஸோ நமக்கு அன்பு அப்படிங்கிறது கூட பற்றாக்குறையா இருக்கு. சொன்ன மாதிரி பணம் பொருள் கூட வந்துரும் போல இருக்கு. அன்புங்கிறத யாருக்காவது ஒருத்தங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு. எந்த இடத்துல அன்பு பற்றாக்குறை இல்லாது வந்துகிட்டே இருக்கும், எவ்வளோ கொடுத்தாலும் எவ்வளோ பேர் கேட்டாலும் ஏதோ ஒரு வகையில உதவியா, சந்தோஷமா, நற்வார்த்தைகளா ஏதோ ஒரு வகையில அந்த அன்பு வெளிப்பட்டுட்டே இருக்கோ, அந்த ஆன்மா உடைய வாழ்க்கை, அந்த நபருடைய வாழ்க்கை சிவானந்தமா இருக்கும். அந்த நபர் ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆன்மீக, அவர் காவி உடுத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவருக்கு அடையாளங்கள் எதுவுமே தேவையில்லை, ஆனா அவருக்குள்ள அந்த சிவானந்தம் இருக்கும். அப்படி நீங்க செய்யக்கூடிய இந்த சித்தர் வழிபாடுகளும் நம்ம செய்யக்கூடிய பஞ்சாட்சர மந்திரங்களும் நிறைய நிறைய நமக்கு அன்பை உற்பத்தி பண்ணுச்சுன்னா நீங்க செய்யறது கரெக்டுன்னு நம்ம சொல்லுவோம். Okay, it's like a check point.
எவ்வளவுக்கு எவ்வளவு ஆன்மீகத்துல நீங்க ஈடுபடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க வாழ்க்கையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய அன்பும் சந்தோஷமும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் அந்த சிவானந்தம். இதை காட்டக்கூடிய வழிகள் தான் நம்மளுடைய சித்தர்கள். இதுல இருந்து மேபி எப்பவுமே எக்ஸப்ஷன், முழு நேர ஆன்மீகத்தை தேடுறவங்களை முழு நேர ஆன்மீகத்தை தேடுறவங்க ஆயிரத்துல ஒருத்தங்க. சராசரி வாழ்க்கையில இருக்கிறவர்கள் அவர்கள் வாழ்க்கையை புரிந்து ஏற்று அதை சரியாக கொண்டு போறதுக்கான கிளாரிட்டியை நீங்க இந்த பஞ்சாட்சரமும் சித்தர் வழிபாடுகளும் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனையோடு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நிறைய சந்தோஷம். நான் சொன்ன மாதிரி ரொம்ப பற்றாக்குறை இல்லாத நிறைய அன்பும் நிறைய மனநிறைவும் ஏற்படணும்னு சொல்லி சித்தர்களை பிரார்த்தனை பண்ணி ஒரு மந்திரம்.
ஓம் சித்தாஜ்ஞானந்த சிவாம் சிவானந்த சிவஹராம் சிவாயதராய ஹர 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 ஹரா சித்தமய சித்த சித்தந்தர சித்தாதி சித்தாக்ஷர சித்தாதி சிதானந்த சித்தந்தர சித்த ஹர ஹர சித்தந்தர சித்த ஹரதரு சித்தந்தர சித்த பர சிவ சித்தாதி சிதானந்த சித்தமய சித்த சித்தவன சித்தாதி சித்தாக்ஷர சித்தாக்ஷர ஹர ஹர சித்தாக்ஷர சித்தாக்ஷரதர ஹர சித்தாதி சித்தஹன சித்த ஹர ஹராய சித்தாய சித்தாக்ஷராய சித்தாதி சித்தேஸ்வராய ஹராய சிவானந்த சித்தாதி சிவானந்தம் தம் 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 ஹராம் யோகக்ஷர மகாக்ஷர சிவாக்ஷர மகாபஞ்சாக்ஷர மகாதி சிவாம் சிவாம் சிவாய சிவஹராய ஹராம் ஹராம் சிவாம் சிவானந்த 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 ராம் சிவானந்தமய ஹராய ஹரதராம் யோகேஸ்வர ஹராய தராய மகாவிஸ்வேஸ்வர ஹர விஸ்வேஸ்வர ஹர விஸ்வநாதாய சிவாம் விஸ்வேஸ்வர ஹர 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 விஸ்வேஸ்வர ஹராய சிவோம் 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 சிவாய சிவாய சிவாம் சிவானந்த சிவாம் சிவானந்த சிவாம் ஹர ஹர ஓம் நம சிவாய. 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 ஆம் தாம் சிவாம் சிவோம் ஹர ஹர. ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.